கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரோடும் தியானிக்கும்படியாக ஒரு சிறிய தியானத்தை கர்த்தருடைய கிருபையிலே எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு, தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். அன்புக்குரியவர்களே, இந்த வருட இறுதி பகுதிக்குள்ளாக வந்திருக்கிற நாங்கள் தெய்வம் எங்களை நடத்தி வந்த எல்லா வழிகளுக்காகவும் தேவனுடைய பிள்ளைகளே, இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, நாங்கள் இன்றைக்கு ஜீவனோடு இருக்கிறோம் என்று சொன்னால் எல்லாவற்றிற்காகவும் தெய்வத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தெய்வம் எங்களை பல விதங்களிலே அற்புதமாக அதிசயமாக எங்களுடைய வாழ்க்கைகளை கர்த்தர் ஆசீர்வதித்திருப்பார். சில வேளைகளிலே நாங்கள் எதிர்பார்த்த விடயங்கள், நாங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறாமல் கூட போயிருக்கலாம். எல்லாவற்றுக்கும் நாங்கள் இந்த வருட இறுதிக்குள்ளாக வந்திருக்கிற நாங்கள், இந்த வருடத்தை முடிக்க போகிற நாங்கள், தேவனுக்கு இந்த வருடத்திலே கர்த்தருடைய வழிநடத்தல் எல்லாமே என்னுடைய வாழ்க்கையிலே நன்மைக்கு ஏதுவாகவே இருந்திருக்கிறது என்பதை நினைத்தவர்களாக தேவ பிள்ளைகளை நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஏன் நான் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாகவே எங்களுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார் என்று தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறேன் என்றால், அன்புக்குரியவர்களே, நாங்கள் நினைக்கலாம் இந்த விடயம் என்னுடைய வாழ்க்கையிலே இந்த வருஷத்திலே நிறைவேறி இருந்தால் நல்லது, இது சந்திக்கப்பட்டிருந்தால் நல்லா இருந்திருக்குமே என்று நாங்கள் நினைக்கலாம். ஆனால் தெய்வம் எல்லா காலங்களையும் எல்லா விடயங்களையும் அறிந்த தேவனா இருக்கிறபடினாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, சில வேளைகளிலே இந்த வருடத்திலே நாங்கள் நினைத்த காரியங்கள், எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறாமல் போயிருக்கிறது என்றால் கர்த்தர் அதிலும் ஒரு நன்மையை வைத்திருக்கிறார். ஆமென். அதிலும் அவருக்கு தெரியும், இதை இந்த வருடத்திலே இந்த மகன் கேட்கிறார், இந்த மகள் கேட்கிறார், இதை கொடுத்தால் எப்படியாக அவருடைய வாழ்க்கைகள் இருக்கும் என்பதை கூட தெய்வம் அறிந்திருக்கிறபடினால், எல்லா காலங்களையும் தெய்வம் எல்லா விடயங்களையும் அறிந்திருக்கிறபடினாலே நாங்கள் அவருக்குள்ளாக தேவன் ஓகே, இந்த விடயத்தை எனக்கு சந்திக்கவில்லை அல்லது இது எனக்கு இந்த வருடத்திலே நிறைவேறவில்லை, ஆனா எல்லா நன்மைக்கு என்று சொல்லி கர்த்தருக்குள் தேவனுடைய பிள்ளைகளே நாங்கள் எல்லாவற்றிற்காகவும் எல்லாவற்றிலேயும் நாங்கள் தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆமென். நீங்கள் தெசலோனிக்கர் புஸ்தகத்திலே அன்பானவர்களே ஒரு வார்த்தை, 1 தெசலோனிக்கர் 5வது அதிகாரம் 18வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. எல்லாவற்றிலேயும் இதை சொல்லுகிறது, ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அவருக்கு நன்றி சொல்லுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாவற்றிலேயும் கர்த்தர் சந்தித்த காரியங்கள், சந்திக்காத காரியங்கள் எல்லாவற்றுக்கும் இந்த வருட இறுதியிலே வந்திருக்கிற நானும் நீங்களும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும் என்று இது தேவனுடைய சித்தமாய் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் இருக்கிறது என்று தேவனுடைய வார்த்தை அன்புக்குரியவர்களே வெளிப்படுத்துகிறதை நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே அன்பானவர்களே, கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே நான் சொன்னது போல பூமிக்குரிய பிரகாரமாக எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் பல விடயங்களிலே தேவனுடைய வழிநடத்தல்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லி அவரை மகிமைப்படுத்த நாங்கள் இருப்போம் என்று சொன்னால் நாட்கள் போதாது, மணித்தியாலங்கள் போதாது. அவ்வளவுத்திற்கு ஒவ்வொரு நாளிலும் எத்தனை நன்மைகள் செய்திருப்பார். சில வேளைகளிலே மற்றவர்களுக்கு சிறிது போல இருக்கலாம், ஆனால் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்தந்த சூழ்நிலையிலே கர்த்தர் செய்த அந்த நன்மைகள் ஆசீர்வாதங்கள் பெரிதாயிருக்கும். ஆகவே தேவன் ஒவ்வொருவருக்கும் செய்த நன்மைகள் ஒவ்வொரு விதங்களாக இருக்கும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த எல்லாவற்றிலும் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். எல்லாவற்றிலேயும், இதில் சொல்லப்படும் எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். எல்லா கர்த்தருக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நானும் நீங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறப்பட்ட ஆண்டவரே உங்களுக்கு நன்றி. சில வேளைகளில் ஏதாவது பாடுகள், சோதனைகள், சில வேளைகள் ஏதோ எதிரான காரியங்களை நாங்கள் இந்த வருடத்திலே சந்தித்திருக்கிறோமா? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். ஆமென். ஏதோ ஒரு அந்த விடயத்திலே ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் கற்றுத்தரும்படியாக அல்லது அவருக்குள்ளாக எங்களுடைய வாழ்க்கைகள் இன்னும் சீர்படும்படியாக கூட கர்த்தர் நடப்பித்திருப்பார். ஆகவே நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், தேவனை நம்பி இருக்கிற, தேவனை நம்பி வாழ்ந்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் வேதம் சொல்லுகிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலதும் சகலதும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் எல்லாவற்றிலேயும் நான் சொன்னது போல ஏதோ எதிரான சூழ்நிலை வந்திருக்கிறதா, போராட்டமான காரியங்கள் வந்திருக்கிறதா, சில கஷ்டமான பாதைகளுக்குள்ளாய் நடந்திருக்கிறீர்களா, ஆனால் அதற்கு நன்றி சொல்லுங்கள். என்றால் ஏதோ ஒரு அனுபவத்தை ஆவிக்குரிய பிரகாரமாக அவர் மேலே ஒரு விசுவாசம் வர்த்திக்க பண்ணும்படியாக, அவரை இன்னும் உறுதியாய் பற்றிக் கொள்ளும்படியாய் சில சூழ்நிலைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கலாம். வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களை எப்படியாய் அந்த வனாந்தரத்தின் பாதைகளூடாக நடத்தினார் என்றால், அவரை ஜனங்கள் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அன்பானவர்களே அவர்களை அந்த பாதைகளுக்குள்ளாக நடத்தினார் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே கர்த்தர் எல்லாவற்றிலும் கர்த்தரை நம்பி வாழ்கிற எங்களை அன்புக்குரியவர்களே, அவர் எங்களை ஒரு நோகடித்து அல்லது எங்களை ஏதோ ஒன்றும் இல்லாமல் போக பண்ணி எங்களை ஒரு பாதாளத்துக்குள்ளே விடும்படியாய் நடத்துகிற தேவன் அல்ல. அவருக்குள்ளாக நாங்கள் பலன் அடையும்படியாய், அவரை சார்ந்து கொள்ளும்படியாக அன்பானவர்களே, நாங்கள் இன்னும் ஒரு சீர்பட்டவர்களாக அல்லது பலன் அடைந்தவர்களாக, ஒரு முதிர்ச்சி அடைந்தவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி சில வேளை சில சூழ்நிலைகள் அனுமதிக்கப்படும். எல்லாவற்றுக்காகவும் நன்றி சொல்லுவோம். ஆகவே கர்த்தர் செய்த எல்லாவற்றுக்காகவும் நன்மைகள் ஆயிரங்கள் ஆயிரம் நிச்சயமாக இருக்கும். எல்லாவற்றுக்காகவும் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லாமல் தேவ பிள்ளைகளை இந்த வருட இறுதியில இருக்கிற நாங்கள் எல்லாவற்றுக்கும் ஆண்டவரே இந்த சூழ்நிலைகளுக்காய் நன்றி, இப்படியான விடயங்களை சந்தித்து நன்றி, இப்படி எல்லாவற்றுக்காகவும் பிள்ளையுடைய காரியங்கள், உங்களுடைய குடும்ப காரியங்கள், போக்குவரத்து, இப்படி பல காரியங்களை கர்த்தருடைய வழிநடத்தல் உங்களுக்கு அற்புதமா இருந்திருக்கும். கர்த்தர் நடத்தி இருப்பார். எல்லாவற்றுக்காக நன்றி சொல்ல நான் முக்கியமாக அன்பானவர்களே நான் சில விடயங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவது நான் சொன்ன விடயங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். நான் இந்த விடயத்தை முக்கியப்படுத்த விரும்புகிறேன். தேவனுடைய சமூகத்துக்காக, தேவனுடைய அந்த பிரசன்னத்துக்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். என்றால் நான் சொன்னது போல நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள், ஒவ்வொரு அவருடைய வழிநடத்தல்கள் அன்புக்குரியவர்கள் எங்களுக்கு அற்புதமாக இருந்திருக்கிறது என்றால் அவருடைய சமூகம் எங்களோடு இருந்திருக்கிறது, அவருடைய பிரசன்னம் எங்களோடு இருந்திருக்கிறது. ஆமென். ஆகவே அன்பானவர்களே, அங்கே சங்கீத பகுதியிலே அங்கே 42வது அதிகாரத்திலே அன்புக்குரியவர்களே 5வது வசனம் இப்படியாக சங்கீதக்காரன் சொல்லுகிறார்: என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன் என்று இங்கே சொல்லுகிறார். ஆகவே என்ன, அவர் தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்தின் ரட்சிப்பு. ஆகவே அவருடைய சமூகத்தின் அந்த ரட்சிப்பு, அவருடைய சமூகத்தில் வந்த ஒத்தாசைகள் எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதமாக வெளிப்பட்டிருக்கிறது, எங்களை ஆறுதல் படுத்தி இருக்கிறது, எங்களை பாதுகாத்திருக்கிறது. அவருடைய சமூகத்துக்காக நான் நன்றி சொல்ல வேண்டும் என்று இந்த விடயத்தில், இந்த வார்த்தையிலிருந்து நான் சொல்லுகிறேன். தேவனுடைய சமூகத்துக்காக. ஆமென். தேவனுடைய சமூகம் எங்களோடு இருந்து எங்களை பல விதங்களிலே எங்களை பாதுகாத்திருக்கிறது, எங்களை ஆறுதல் படுத்தி இருக்கிறது, எங்களுடைய தேவைகளை சந்தித்து இருக்கிறது. தேவனுடைய சமூகம் என்று சொல்லும் பொழுது அவருடைய சமூகத்தில் இருந்து எங்களுக்கு தேவனுடைய ஒத்தாசைகள், பாதுகாப்புகள், ஆறுதல்கள், எங்களுடைய வழிகள் எல்லாம் தேவனுடைய சமூகம் அன்புக்குரியவர்களே எவ்வளவுத்துக்கு அற்புதமாக செவ்வைப்படுத்தினது என்பதை தேவனுடைய சமூகத்துக்காக, தேவனுடைய அந்த பிரசன்னத்துக்காக, அவருடைய சமூகத்தில் இருந்துதான் நாங்கள் இக்கட்டுகளிலே, நெருக்கங்களிலே, ஆபத்துக்களிலே நோக்கி கூப்பிடும் பொழுது அவருடைய சமூகத்தில் இருந்துதான் எங்களுக்கு ஒத்தாசைகளை தெய்வம் அனுப்பி இருக்கிறார். ஆமென். தெய்வம் எங்களுக்கு சுகங்களை தந்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைகளுக்கு தேவையான படிப்பதற்கான ஞானங்களை கொடுத்திருக்கிறார். அதிகாரிகளுடைய தயவுகளை கர்த்தர் அளித்திருக்கிறார் என்றால் அந்த தேவ சமூகத்தில் இருந்து வந்த ஒவ்வொரு தயவுகளும், ஒவ்வொரு ஒத்தாசைகளும், ஒவ்வொரு விதமான பாதுகாப்பு. ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், முதலாவது தேவனுடைய சமூகத்துக்காக, தேவனே உம்முடைய சமூகம் என்னை நடத்தினதப்பா, உம்முடைய சமூகத்தில் இருந்து எனக்கு பலவிதமான ஒத்தாசைகள் வந்ததப்பா, உம்முடைய சமூகத்தில் இருந்து ஆண்டவரே ஆறுதல்கள் வந்தது, உம்முடைய சமூகத்தில் இருந்து கிருபைகள் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்துக்காக, அந்த சமூகம் தேவ பிள்ளைகளே, அந்த பிரசன்னம் எங்களுக்குள்ளாக பலவிதமான ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தந்திருக்கிறது. ஆகவே அன்பானவர்களே, முதலாவது தேவனுடைய சமூகம் ஆண்டவரே எங்களுக்கு எவ்வளவு ஆசீர்வாதமாக எங்களுக்கு மாறி இருக்கிறது. அந்த சமூகத்திலே வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அங்கே நீங்கள் பார்க்க முடியும். அதாவது சங்கீதம் 16:11 நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த கடைசி பகுதி, இரண்டாவது பகுதி, உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஆகவே ஆமென். ஆகவே அவருடைய சமூகத்திலே பரிபூரண ஆனந்தம் உண்டாம். அவருடைய சமூகத்திலே எப்பொழுதும் சந்தோஷமான காரியங்கள். ஆமென். ஆகவே அந்த சந்தோஷமான விடயங்களை எல்லாம் எங்களுக்கு அனுப்பி எங்களை ஆசீர்வதித்த அந்த தேவ சமூகத்துக்காக, தேவனுடைய சமூகத்துக்காக தேவ பிள்ளைகளே நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்கள், மோசே கூட அதைத்தான் ஜெபிக்கிறார். உங்களுக்கு தெரியும், யாத்திராகம புஸ்தகத்திலே 33வது அதிகாரத்திலே 14-15 சொல்லும் பொழுது, அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோடே கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். ஆகவே பாருங்கள், அவருடைய சமூகத்திலே எவ்வளவுத்துக்கு அவருடைய சமூகம் அவர்களுக்கு முன்பாக, தேவ பிள்ளைகளே எவ்வளவுத்துக்கு முன்பாக செல்லும் பொழுது, அவருடைய சமூகத்தினுடைய வழிநடத்தல்கள் அங்கே முன்பாக செல்லும் பொழுது தேவ பிள்ளைகளே அங்கே எப்படியாக எந்த காரியங்களும் தடையா இல்லாதபடி அவரே முன்பாக, அவருடைய சமூகம் என்று சொல்லும் பொழுது அவரே முன்பாக, அவரே அதிலே பிரசன்னமாகி, அதுதான் நான் சொல்லுகிறேன், அவருடைய பிரசன்னம் அவரே அந்த அவருக்காக, தேவனுக்காக, தேவனுடைய சமூகத்துக்காக தேவ பிள்ளைகளே நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்கள் இந்த நாட்களிலும் கர்த்தருடைய சமூகத்துக்காக இந்த வருட இறுதியிலே வந்திருக்கிறோம். இந்த வருடத்தின் தொடக்கத்திலிருந்து இதுவரைக்கும் இந்த வருஷம் முடிய போகிறது. இன்னும் அன்புக்குரியவர்களே, ஒரு சில நாட்களிலே முடிவடைய போகிறது. ஆனால் அதற்கு நாங்கள் இந்த நாட்களிலும் நன்றி சொல்ல வேண்டும். இந்த வருடத்திலே கர்த்தருடைய சமூகம் எங்களை அற்புதமாய் நடத்தி எங்களுக்கு முன்பாக சென்றது. ஆமென். அவர் எங்கள் முன்பாக சென்றார். அவருடைய சமூகம், ஆமென், எங்கள் முன்பாக சென்றது. அன்புக்குரியவர்களே, ஆமென், எங்களை பாதுகாத்தது. எங்களுக்கு எதிரான காரியங்கள் எல்லாம் கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் பண்ண அவருடைய சமூகம். அன்புக்குரியவர்களே, அவருடைய சமூகத்துக்காக தேவ பிள்ளைகளே நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். இரண்டாவதாக அவருடைய அன்புக்காக. ஆமென். அவருடைய அன்பு, அன்புக்குரிய அவருடைய சமூகத்திலே இருந்துதான் இவைகளும் வருகிறது. இந்த அன்பு இன்னும் நான் சொல்ல போற ஒவ்வொரு காரியங்களும் வருகிறது. ஆனால் குறிப்பிட்டு சில பிரத்யேகமான விடயங்களுக்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அவருடைய அன்பு, ஆமென், தேவனுடைய அன்புக்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த நாட்களிலும் நாங்கள் தேவனுடைய அன்பு எப்படியாக எங்கள் மேலே வெளிப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரியும். கல்வாரி சிலுவையிலே இயேசு தன்னுடைய ஜீவனையே கொடுத்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேறான குமாரனை எங்களுக்கு தந்த அன்பை வெளிப்பட. ஆகவே பிதாவாகிய தேவனுடைய அன்புக்காக, இயேசுவினுடைய அன்புக்காக தேவ பிள்ளைகளே நாங்கள் இந்த வருடத்திலே நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவருடைய அன்புதான் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு நாளுக்கு நாள் எங்களுடைய வாழ்க்கையிலே மன்னிப்புகளை பெற்றுக்கொள்வதற்கு அவருடைய ரத்தம் எங்களை கழுவி சுத்திகரிக்கிறது என்றால் அவருடைய அன்பு. அன்புக்குரியவர்களே, ஆமென், அவருடைய அன்பு, ஆமென், நாங்கள் சுகமடைகிறோம். அவர் எங்களுக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், வேதனைகள் பட்டார், சிலுவை. நாங்கள் இந்த பாடுகளையும் வேதனைகளையும் அனுபவிக்க வேண்டியவர்கள். ஆனாலும் அவருடைய அன்பு, இயேசுவினுடைய அன்பு, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, தன்னுடைய குமாரனை கொடுத்தார். குமாரன் எங்களுக்காக அந்த அன்பை வெளிப்பட, அந்த அன்புக்காக, தேவனுடைய அன்புக்காக நாங்கள் மறக்க கூடாது. அன்பானவர்களே, இந்த வருட இறுதியில இருக்கிறோம் நாங்கள். அவருடைய அன்பு எவ்வளவு பெரிதாக இருந்ததப்பா, உம்முடைய அன்புக்காய் நன்றி நன்றி என்று சொல்ல வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆமென். என்னுடைய வாழ்க்கையிலே அவருடைய அன்பு மற்ற எங்களை சுற்றிலும் இருந்த ஜனங்கள் கூட எங்களை விட்டு விலகி போயிருந்திருக்கலாம். எங்களுக்கு எதிராய் பல விதங்களிலே எங்களை பேசி இருக்கலாம், எவ்வளவோ உதாசீனப்படுத்தி இருக்கலாம். ஆனாலும் தேவனுடைய அன்பு எங்களை புறம்பே தள்ளாதபடி, தேவனுடைய அன்பு எங்களை நேசித்து, தேவனுடைய அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே எங்களை வாழ வைத்திருக்கிறது, எங்களை தேற்றி இருக்க அந்த அன்பு எவ்வளவு பெரிது அன்புக்குரியவர்களே. அந்த அன்பைக்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. அங்கே பாருங்கள், இன்னொரு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். அங்கே 1 யோவான் புஸ்தகத்திலும் சொல்லப்படுகிறது, 4வது அதிகாரம் 16வது வசனத்திலே அவர் எப்படியாக எங்களுக்கு முன்பாகவே அவர் முந்தி அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி அங்கே 1 யோவான் புஸ்தகத்திலே நீங்கள் பார்க்க முடியும் அன்புக்குரியவர்களே. இப்படியாக அங்கே யோவான் புஸ்தகத்திலே 3:16 கூட நாங்கள் பார்க்கும் பொழுது எப்படி பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆகவே இப்படியாக அன்பானவர்களே, தேவனுடைய அன்பு, இயேசுவினுடைய அன்புக்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். இன்றைக்கும் நாங்கள் நாளுக்கு நாள் தவறுகிறோம், பாவங்களுக்குள்ளாக தேவனை துக்கப்படுத்தும்படியான விடயங்களுக்குள்ளே கடந்து போகிறோம். ஆனாலும் அவருடைய இரத்தத்தினாலே, ஐயா உம்முடைய இரத்தத்தினால் நான் செய்த இந்த பாவங்களை கழுவி என்னை சுத்திகரியும் என்று சொல்லும் பொழுது அவர் எங்களுக்காக கல்வாரியிலே அவருடைய ஜீவனை கொடுத்து சிந்தின அந்த ரத்தம் எங்கள் மீது வெளிப்பட்ட அன்பு. அன்புக்குரியவர்களே, அந்த அன்புக்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கும் பொழுது அவருடைய அன்பின் வெளிப்பாடு எங்களுக்காக தன்னுடைய சரீரத்தை பிற்க கொடுத்தார். அன்பானவர்களே, அவருடைய அன்பிற்காக அவர் பாடுகள் பட்டார், வேதனைகள் பட்டார், அவமானப்பட்டார், ஆமேன், புறக்கணிக்கப்பட்டார். அன்புக்குரியவர்களே, அவருடைய அன்பிற்காக நாங்கள் இந்த வருடத்திலே தேவ பிள்ளைகளே நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். முதல் சொன்னேன், தேவனுடைய சமூகத்துக்காக, அவருடைய சமூகத்தில் இருந்துதான் எங்களுக்கு இந்த வருஷத்திலும் ஒவ்வொரு நேரங்களிலும் ஒவ்வொரு விடயங்களிலும் ஒத்தாசைகளை அனுப்பி, தேவையான உதவிகளை அனுப்பி, விடுதலைகளை அனுப்பி அன்புக்குரியவர்களே எங்களை நடத்தி இருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் அவருடைய அன்புக்காக, பிரத்யோகமாக அவருடைய அன்புக்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அவருடைய அன்பை ஒவ்வொரு நாளும் தான் நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அவருடைய அன்பு எவ்வளவு பெரிது. இந்த வருஷத்தை கடைசியில நிற்கிறோம் என்று சொன்னால், இந்த வருஷ கடைசியிலே மாத்திரம் அல்ல, ஒவ்வொரு நாளுமே அந்த அன்புக்காக நன்றி ஆண்டவரே, நான் அடிக்கப்பட வேண்டிய இடத்திலே, நான் வேதனைப்பட வேண்டிய இடத்திலே, நான் கண்ணீர் விட வேண்டிய இடத்திலே, நான் மரிக்க வேண்டிய இடத்திலே நீங்கள் இயேசுவே எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து அந்த அன்புக்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆமேன். ஆகவே இந்த வருஷத்திலே எங்களை சுற்றிலும் எத்தனையோ பேர் சில மனிதர்கள் இருந்திருப்பார்கள், நல்லவர்கள் போல இருந்திருப்பார்கள். ஆனால் ஒரு சூழ்நிலைகள் வரும் பொழுது அவர்கள் எங்களை விட்டு விலகி போயிருப்பார்கள். ஆனால் தெய்வம் எங்களை விட்டு விலகாத தேவனாய் எங்கள் மேலே யார் விட்டு விலகினாலும் யார் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொல்லி எங்கள் மீது அன்பு காட்டின, இன்றும் அன்பு காட்டிக் கொண்டிருக்கிற அந்த தெய்வத்துக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை மறக்க கூடாது. ஆமென்.
ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்கள் தேவனுடைய அன்புக்காக, அவர் வெளிப்பட்ட அந்த கல்வாரி சிலுவையிலே அவர் செய்து முடித்த அந்த அன்புக்காக, ஆமென், தேவ பிள்ளைகளை ஒவ்வொரு காரியங்களை நினைத்து நினைத்து இன்றும் எங்களோடு கூட இருக்கிறாரே. சில வேளைகளே கணவன் எங்களை விட்டு போயிருக்கலாம், மனைவி போயிருக்கலாம், பிள்ளைகள் போயிருக்கலாம், அல்லது எங்களை ஒரு அற்பமாய் மற்றவர்கள் எண்ணலாம், இவர்கள் எல்லாம் ஒரு கீழானவர்கள் என்று மற்றவர்கள். ஆனால் தேவன் எங்களை நேசிக்கிறவராய் எங்கள் மேலே அந்த அன்பை எப்பொழுதும் காட்டி, நான் உன்னுடனே இருக்கிறேன், நீ பலனாயிரு, நீ சுகமாயிரு, நீ உனக்காக நான் யாவற்றையும் செய்வேன், அந்த அன்பை காட்டுகிறாரே. அந்த அன்பிற்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஆமென். அடுத்ததாக நான் முக்கியமான சில காரியங்களை சொல்கிறேன். தேவனுடைய சமாதானம். ஆமென். தேவனுடைய சமாதானத்துக்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். பாருங்கள், பிலிப்பியர்லே 4, 6, 7வது வசனம் இப்படி சொல்லுகிறது: நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமென். அவை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனை தெரியப்படுத்துங்கள்னு சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்லு, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அன்பானவர்களே, பாருங்கள் எப்படியாக ஒரு சமாதானம் தேவன் உலகம் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாத ஒரு சமாதானத்தை வைத்து போனேன் என்று சொன்னார் இயேசு. அந்த சமாதானம் எல்லா புத்திக்கு மேலான ஒரு தேவ சமாதானம். ஆமென். ஆகவே இந்த சமாதானம் எந்த சூழ்நிலையிலும், ஆமென், ஒரு நெருக்கங்கள் போல ஒரு வழியிலே நடக்கிறோமா, சில போராட்டங்கள் போல எதிரான காரியங்கள் வருகிறதா, அந்த இடங்களிலெல்லாம் தேவனுடைய சமாதானம் எங்களை நிறைத்ததை நீங்கள் அநேகர் உணர்ந்திருப்பீர்கள். அதுதான் தேவ சமாதானம், எல்லா புத்திக்கும் மேலான. இந்த இடத்துல இப்படி ஒரு நெருக்கம், ஒரு போராட்டம், ஒரு கஷ்டமான ஏதோ ஒரு வழிகளிலே நீங்கள் போகிறது போல நடந்திருப்பீங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு சமாதானமா இருந்திருப்பீங்க. அது தேவனுடைய சமாதானம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த சமாதானத்துக்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் எவ்வளவோ புயல் அடிக்கிறது போல, எவ்வளவோ எங்களை உடைத்து விடலாம் என்று மனிதர்களுடைய எதிரான சில செயற்பாடுகள், காரியங்கள் வந்தாலும் கர்த்தருக்குள்ளே நாங்கள் பதறாமல், திகைக்காமல் ஒரு சமாதானமாய் அந்த இடங்களிலே சில காரியங்களை கையாளத்தக்கதாக தேவ சமாதானம் எங்களை நிறைத்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அந்த தேவ சமாதானத்துக்காக கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லா புத்திக்கு மேலான சமாதானம் என்று சொல்லப்படுகிறது. ஆமென். இது ஒரு புத்திக்கு எட்டாத ஒரு சமாதானம் என்றால் அது தேவ சமாதானம். இது அவரால் வந்திருக்குமோ இவரால் வந்திருக்குமோ என்றே நினைத்து பார்க்க முடியாதபடி நாங்கள் போன ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு அக்கினி போன்ற ஒரு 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 சோதனைகள்ல கூட ஒரு சமாதானமா இருந்திருப்போம், ஒரு ஆறுதலா இருந்திருப்போம். தேவ பிள்ளைகளே, இது தெய்வம் தருகிற, தேவனை சார்ந்து நாங்கள் வாழ்ந்துகிற பிள்ளைகள் எங்களுக்கு அந்த வேளைகளிலே தேவனுடைய சமாதானம், எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் என்று சொல்லப்படுகிறது அல்லவா? அந்த சமாதானத்தினால் எங்களை அநேகரை நிறைத்திருக்கிறார். ஆமென். சில வேளைகளிலே வீடுகளிலே பிரச்சனை வரலாம், வேலையிடங்களிலே சில காரியங்கள் வரலாம். அந்த இடங்கள் எல்லாம் நாங்கள் அந்த நேரங்களில் ஒரு கோபமடையாமல் பதறாமல் ஒரு சமாதானமாய் அந்த இடங்கள்ல இருக்க தேவனுடைய சமாதானம் எங்களை நிறைத்திருக்கிறது. அந்த தேவ சமாதானத்துக்காக கர்த்தருடைய பிள்ளைகளே நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அல்லேலூயா. இப்படியாக பல காரியங்களை சொல்ல முடியும். தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்காக தேவன் வேதத்திலே 100க்கும் அதிகமான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் எங்களுக்கு எழுதி வைத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே எவ்வளவுத்திற்கு எங்களை தேற்றுகிறதாக. ஆமேன். அங்கே ஒரு பேதுருவிலே சொல்லப்படுகிற ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் ஏதுவாக எங்களை நடத்தத்தக்கதாக, ஆமேன், ஒரு பரிசுத்தமாய் நடத்தத்தக்கதாக, ஆமேன், அவருடைய திவ்ய சுபாவங்கள் நிரப்பப்படத்தக்கதாக தேவனுடைய வாக்குத்தத்தங்களை எங்களுக்கு அருளி இருக்கிறார் என்று சொல்லப்பாகவே தேவனுடைய வாக்குத்தத்தங்கள், ஆமேன், நாங்கள் ஒரு சூழ்நிலைகளில் போகும் பொழுது அவருடைய வாக்குத்தத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கும். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லி இப்படி வாக்குத்தத்தத்தை சொல்லி நாங்கள் எத்தனை நேரங்களில் நாங்கள் தைரியப்பட்டு பலன் கொண்டு அந்த இடத்திலே வந்த எதிரான சூழ்நிலைகள் எல்லாம் ஜெயித்திருப்போம். ஆமேன். அவை கர்த்தருடைய அந்த வாக்குத்தத்தங்களுக்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஆமேன். இந்த வருடத்திலே எங்களுடைய திருச்சபைகளிலும் அன்புக்குரியவர்களே வாக்குத்தத்தங்கள் வெளிப்பட்டிருக்கும் அல்லது எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் கர்த்தர் எங்களை நடத்தி இருப்பார் அல்லவா? ஆகவே அந்த வாக்குத்தத்தங்களுக்காக தேவனே நீர் அருளின சொல்லி முடியாத ஈவுகளுக்காக நன்றி என்று நாங்கள் பாடல் படிக்கிறது போல, முதலாவது கிறிஸ்து எப்படியாக ஒரு சொல்லி முடியாத ஒரு நன்மையாக இருந்தது போல, அன்புக்குரியவர்களே, பிதாவாகிய தேவன் அருளின சொல்லி முடியாத அந்த ஈவுக்காக நாங்கள் நன்றி சொல்கிற மாத்திரமல்ல, கர்த்தர் அவருடைய வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள், உடன்படிக்கை மூலமாக கர்த்தர் எங்களை பலப்படுத்தி இருக்கிறார். நாங்கள் அந்த வாக்குத்தத்தங்களை சொல்லி எங்களுடைய வாழ்க்கைகளிலும் பல ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க, எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க, ஆவிக்குரிய வாழ்க்கைகளிலே நாங்கள் முன்னேற கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஆகவே தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்காகவும் நன்றி சொல்லவன். இப்படி பல காரியங்களை வேதத்திலிருந்து நீங்கள் ஆராய்ந்து பார்க்க பார்க்க, ஆமேன், தேவ பிள்ளைகளே நாங்கள் நன்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆமேன். இதெல்லாம் இந்த 4 விடயங்களை சொல்லியிருக்கிறேன். தேவனுடைய சமூகத்துக்காக நன்றி சொல்லுங்கள். அந்த சமூகத்தில் இருந்த எவ்வளவு ஒத்தாசைகள், எவ்வளவு அவருடைய வழிநடத்தல்கள் அவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது எங்களுக்கு வெளிப்பட்டிருக்கு. அதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உம்மை நோக்கி பார்த்தவர்களுடைய முகங்கள் பிரகாசம் அடைந்ததென்றால் அவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்த பொழுது, ஆமென், அவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்த பொழுது எங்களுக்கு ஒத்தாசைகள் கிடைத்திருக்கிறது, ஆசீர்வாதங்கள் கிடைத்திருக்கிறது. ஆகவே எங்களுடைய வாழ்க்கைகள் செழிப்பாய் இருந்திருக்கிறது, மாறியிருக்கிறது, வெளிச்சமாய் மாறியிருக்கிறது. தேவனுடைய சமூகத்துக்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். இரண்டாவது, அவருடைய அன்பு. அவருடைய அன்பு எப்படியாக வெளிப்பட்டது? பிதாவாகிய தேவனுடைய அன்பு வெளிப்பட்டது. குமாரனை அனுப்பினார். குமாரனுடைய அன்பு இந்த பூமியிலே வந்து தன்னுடைய ஜீவனையை கொடுத்து ரத்தத்தை சிந்தி நாங்கள் பட வேண்டிய பாடுகளும் வேதனைகளுக்குள்ளாம் அவர் சென்று நமக்காக அன்பானவர்களே அவர் பாடுபட்டார். அந்த அன்பு எப்படியா இன்றைக்கும் எங்களை ஒரு மன்னிக்கிற ஒரு அன்பு. அன்புக்குரியவர்களே, நாங்கள் பாவங்கள் சில வேளைகளை தவறுகளை செய்யும் பொழுது ஆண்டவரிடத்திலே அவருடைய ரத்தம் சிந்தின அந்த ரத்தம் எங்களை மன்னிக்கிறது அல்லவா? அது எங்களுக்காய் வெளிப்படுத்தின அன்பு. அவருடைய தழும்புகளால் சுகமாகிறோம், சுகமாகனோம் என்று சொல்லி அறிக்கை செய்கிறோம். அவருடைய அன்பு அன்பானவர்கள், அந்த அன்புக்காய் கல்வாரியிலே வெளிப்பட்ட அந்த அன்பிற்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். நாங்கள் மூன்றாவது சொன்னது அவருடைய சமாதானம். அவருடைய சமாதானம். அன்பானவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் எந்த சூழ்நிலைகளிலே ஒரு புயல் அடிக்கிறது போல, ஒரு அக்கினி போல, ஒரு நெருக்கமான சூழ்நிலைகளை போகும் பொழுது அந்த இடத்திலே ஒரு பதறாமல் எந்த விதத்தை இதை குறித்தும் ஒரு அன்பானவர்களே யோசிக்காத கர்த்தர் எல்லாம் நடத்துவார் என்று சொல்லி ஒரு தேவ சமாதானம் வேலை இடங்களா இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், பல நேரங்களிலே தேவனுடைய சமாதானம் உங்களை நிரப்பி இருக்கிறது. எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம் என்று சொல்லப்பட்டது போல, உலகம் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாத தேவ சமாதானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல, அந்த சமாதானம் இந்த வருஷத்திலே பல நேரங்களில் எங்களை ஆட்கொண்டிருக்கிறது. அதற்காக நன்றி சொல்ல வேண்டும். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எங்களை தேற்றி, எங்களை ஆற்றி, எங்களை பலப்படுத்தி எங்களை நடத்தி இருக்கிறது. பல வாக்குத்தத்தங்கள், ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களுக்காக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். இன்னும் எவ்வளவோ காரியங்கள் இருக்கு. நினைத்து பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள். கர்த்தருக்குள்ளே இந்த வருடத்தின் இறுதியிலே தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் புதிய வருடத்திலும் இன்னும் அவருடைய வல்லமையினால், அவருடைய இன்னும் அவருடைய சமூகத்தின் வழிநடத்தல், அவருடைய அன்பினாலே அன்பானவர்களே, அவருடைய சமாதானங்கள், அவருடைய வாக்குத்தத்தங்களினால் எங்களை ஆசீர்வதித்து இன்னும் நடத்துவார். இந்த வருடத்தில் இப்படி நடத்தினார், அடுத்த வருடத்தில் நடத்துவார். ஆமென். கர்த்தர் என்னையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.